தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா கருணாநிதியை கழிவிஊத்திய அண்ணன் சீமான், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு வந்து எங்கே பார்த்தாலும் கருணாநிதி, எதில் பார்த்தாலும் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரிக்கா கீழம்பாக்கம் பேருந்து நிலையமாக இருக்கட்டும், மதுரை ஜல்லிக்கட்டு மைதானமாக இருக்கட்டும், அல்லது மதுரை நூலகமாக இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் ஐயா கருணாநிதி பேர் தான் சூட்டியிருக்கு. அதுக்கு அண்ணன் சீமான் ஒரு தரமான பதிலடி ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கும் பேருந்து நிலையத்திற்கும் நூலகத்திற்கும் ஐயா கருணாநிதி பேரை சூட்டுகிறீர்களே, கழிப்பிடத்திற்கும் குடிப்பகத்திற்கும் ஏன் ஐயா கருணாநிதி பேர் சூட்டவில்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அந்த காணொலி நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர். ஏற்கனவே மாநகராட்சி விளையாட்டு திடல் இருந்தால் அதில் எல்லாம் இவர் பேரை வச்சுட்டாங்க. புதுக்கோட்டை மாநகராட்சி விளையாட்டு திடல் அப்படி இருக்கும்ல. இப்போ போய் நான் ஊர் ஊருக்கு பயணம் பண்ணும்போது அதிகாலையில் விளையாட போகிறேன்ல, எல்லா இடத்துலையும் கருணாநிதி கழிப்பிடம், கருணாநிதி குடிப்பிடம், இது ரெண்டு தான் வைக்கல. நியாயமாக குடிப்பிடத்துக்கு தான் வச்சிருக்கணும். படிப்பவங்க ஏன் நீங்கள் கேட்டீங்க? இல்லை குடிப்பவங்க அவர் தான் பெருமையாக திறந்தவர், அவர் தான். அதை நீங்கள் வச்சிருக்கலாமே, யாரும் கேட்க போகிறது இல்லை. எல்லாத்துக்கும் அவர் பேரை வைக்கிறீங்க. நாங்கள் கேட்டோமா? தெண்ட செலவு.